ஏதோ ஸ்பெஷல்.
வணக்கம். ஏதோ ஸ்பெஷல் சேனலில் உண்மையாகவே இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் சாமை அரிசியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை மில்லட் வகைன்னு சொல்லுவாங்க. சாமை, குதிரவாளி இந்த மாதிரி ரைஸில் ஏராளமான பெனிஃபிட்ஸ் கொட்டி கிடக்குது. அப்படிப்பட்ட சத்துக்கள் நிறைந்த இந்த மில்லட்டில் டேஸ்டியாக ஒரு சாதம் செஞ்சால் எப்படி இருக்கும்? சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் வந்து சொல்லுங்கள் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அரிசி பார்த்துக்கிட்டிங்களா? இவ்வளோ பியூர் ஒயிட்டாக இருக்குது. இந்த அரிசியில் நான் 2 உலக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு 100 கிராம் அளவுக்கு தான் இருக்கும். அதில் 2 உலக்கு எடுத்திருக்கேன். எந்த உலக்கில் அரிசி அளக்குறோமோ அதே உலக்கில் இந்த பருப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து சிறு பருப்பு, அதாவது பாசி பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பருப்பு தான் எடுத்திருக்கேன். துவரம் பருப்புலையும் செய்யலாம். அதை வந்து தனியாக வேக வச்சு போடணும். இதை வந்து சேர்த்தே போட்டுடலாம். இப்போ அரிசி உலக்கில் 2, இதில் 1, மொத்தம் 3 எடுத்திருக்கேன். அதுக்கு நம்ம டபுள் மடங்கு தண்ணி வைப்போம் இல்லையா, அது மாதிரி ப்ளஸ் 2 அல்லது 3 கூட எடுத்துக்கலாம். டோட்டலாக 3க்கு 8 அல்லது 9ன்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இப்போ குக்கரில் தான் வைக்க போகிறோம். இது பேச்சுலர்ஸ்க்கும் ஈஸியாக இருக்கும், அதனால தான் இதில் செஞ்சு காட்டுறேன். கடுகு போட்டுக்கோங்க, வெடிக்கட்டும். அடுத்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கு அப்புறமா போடுங்க. சில டைமில் உளுத்தம்பருப்பு சீக்கிரம் கருகிடும். வெடித்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 3 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்திருக்கேன், அல்லது 1/4 டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. கேஸ் ட்ரபிள் வராமல் இருக்கிறதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோம். சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் இருக்கும். அதுவும் ஒரு 7-8 பூண்டு பல்லும் போட்டிருக்கேன். சேர்த்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதே மாதிரி சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்க்க வேண்டாம், சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது வதங்குறதுக்குள்ளே தக்காளியை க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நான் சொல்கிற மாதிரியே செஞ்சு சூடாக பரிமாறுங்க. சுட சுட சாப்பிட்டு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். இப்படி செஞ்சு சாப்பிட்டா நமக்கு அதோட பெனிஃபிட்ஸ் அப்படியே கிடைக்கும். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சின்ன சீரகம் தான் இது. அந்த 2 தக்காளியை கட் பண்ணதை இதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியை எடுத்துக்கோங்க. தக்காளி பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டிருக்கிறதுனால நமக்கு வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்குள்ளே கல்லுப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக வதங்கிடும். கொஞ்சம் ஹார்டான பொருள் இந்த மாதிரி சேர்க்கும்போது அப்போவே நம்ம கல்லுப்பு சேர்த்து வதக்கணுன்னா சீக்கிரமாக வதக்கி கொடுக்கும் நமக்கு. அதனால் இதுக்கு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். இப்போ மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம், அல்லது 3 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் கண்டிப்பாக போடணும். அடுத்ததாக சாம்பாருக்கு தனியாக ஸ்பெஷலாக சேர்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பொடி நீங்கள் வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கியிருந்தாலும் சரி, அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இந்த மில்லட்டில் டயட்ரி ஃபைபர் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அதனால் தாராளமாக டயட்டில் இருக்கவங்க இதை மார்னிங் ஃபுட்டாக எடுத்துக்கலாம். ஊற வச்சுருந்த அரிசியும் அந்த பருப்பையும் சேர்த்து ஒன்றாவே நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருந்தாலே கரெக்டாக 15 நிமிஷத்துக்குள்ளே இந்த டிஷ்ஷு சூப்பராக ரெடி ஆகிடும். இதே போல் மில்லட்ஸில் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படிங்கிறனால ஸ்நாக்ஸ் மாதிரி நிறைய பேர் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் இதை சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது நம்ம ரொட்டீன் லைஃப்பில் இதுவும் ஒரு வகையான சாதம்னு குழந்தைகளுக்கு மைண்ட் செட் ஆகிடும். அதனால அவங்களோட லைஃப்பில் இதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்றனால தான் நான் சாதமாக செஞ்சு கொடுக்குறேன். இது ஒரு 5 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ஏன்னா நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். கல்லுப்பு இது அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம அந்த இன்க்ரீடியன்ட் அளவுக்கு சேர்த்துருக்கோம், பார்த்து போட்டுக்கோங்க. இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நமக்கு ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஏன்னா கொதி வரும்போது தான் நமக்கு தெரியும் அது வந்து ஈவனாக மிங்கிளாக இருக்குது, போதும் உப்பு அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும்போது மட்டும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். நல்லா கொதிக்குது பார்த்தீங்களா? இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம்லாம் டேஸ்ட் கரெக்டாக இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் உப்பு தேவைப்படுதோ இப்போ நீங்கள் சேர்த்திங்கன்னா மட்டும்தான் அதோட மிங்கிளாகி வரும். அதுக்காக தான் வெயிட் பண்ணேன். கொதி வந்துட்டனால இப்போவே வாசம் சூப்பராக தூக்கலாக வந்துட்டுருக்கு. நம்ம சாம்பார் சாதம் செய்வோம் இல்லையா, அதே மாதிரி மெத்தடு தான் இதுவும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டுறலாம். எப்போவுமே குக்கர் போட்ட உடனே மேலே விசில் போடாதீங்க. ஏர் வந்ததுக்கப்புறமா போடுங்க. ஏர் வந்ததுக்கப்புறம் போட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்க சோறு வேறு ஏதாவது டஸ்ட் இருந்தாலும் டக்குன்னு வெளியில் வந்துடும் ஈஸியாக. இந்த குக்கரில் 3லேருந்து 4 விசில் விட்டுருங்க. இந்த சாதம் ரொம்ப குலைவாக வந்தால் தான் சூப்பராக இருக்கும். அதுபோல் கொஞ்சம் தண்ணி பதம் இருக்கணும். வர வரன்னு இருந்துச்சுன்னா அது உடனே டைட் ஆகிடும். அதனால தான் சூடாக பரிமாறுங்கன்னு சொன்னேன். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். இது சாம்பார் சாதம் மாதிரி இருக்கிறனால நீங்கள் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதனால் நெய்யில் ஒரு 10லேருந்து 15 முந்திரி வறுத்து போட்டுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா கடைசியில் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த சாதத்தை மேக்ஸிமம் நாங்கள் நைட்டு தான் செஞ்சு சாப்பிடுவோம். அப்போ தான் டைம் இருக்கும். ஏன்னா எல்லோரும் ஒரே டைமில் உட்காந்து சாப்பிட்றம்போது இதை பரிமாறினீங்கன்னா சூப்பராக இருக்கும். சூடாக இருக்கணும் இல்லையா? அதனால் மார்னிங்கில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும், தனித்தனியாக சாப்பிடுவோம், அதுக்குள்ளே ஆறி போயிடும். மார்னிங்காக இருந்தாலும் சரி நைட்டாக இருந்தாலும் சரி எல்லோரும் சேர்ந்து ஒரே டைமில் சாப்பிட்றீங்கன்னா அந்த டைமில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் இந்த சாதத்தை மந்த்லி ஒன்ஸ் கட்டாயமாக செய்வோம். இதுக்கு சைடிஷ் சூப்பராக ஒரு வறுவல் செஞ்சு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி இலை அல்லது ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா அதை தூவி கிளறி இறக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு நிச்சயமாக தோணும். அந்தளவுக்கு நல்லா லிக்விடாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது, வாசனை கூட தூக்கலாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இதே போல் ஹெல்த்தி ரெசிபி எல்லாருக்கும் கிடைக்கட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த சாதத்துக்கு பூண்டும் பெருங்காயத்தூளும் மறக்காமல் சேர்த்துக்கோங்க.
இந்த வீடியோவுக்கு லைக், கமெண்ட், ஷேர் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.